அத்தானை பார்த்து அச்சத்து போய் நின்னானா, அத்தானை பார்த்து அச்சத்து போய் நின்னானா. காலையில
ஓ, அந்த ஒரு நிமிஷம் நான் பப்புனா இருந்திருக்க கூடாதா?
Sorry sorry, I'm sorry. ஏய், அதோட சாமான வித்துட்டு போக வேண்டியதா நீ. I'm sorry madam, I'm sorry. வந்த வேகத்தில் தெரியாம அடிச்சுட்டேன்.
ஐயோ
I'm sorry, கோச்சுக்காதீங்க.
அது எப்படி இல்ல கேக்குறேன், நான் கேக்குறேன்.
பொம்பளை பிள்ளை. டேய் சரவணா, இன்னைக்கு தான்டா ஒரிஜினல் மனுஷனை பார்த்துருக்கேன்.
செய்ய யா இரியா முதல்ல உன் மண்டைய ஒசல பாப்ப நீ. இல்ல கேக்குறேன் செய்யர்.
என்னது இத்தனை நாளா டூப்பு மனுஷனாத்தையும் பார்த்தேன்.
ஏன் பேபி
ஆடூர்காரன் கூப்பிட்டான்னு போகாத, முன்னால தள்ளிதான் அனுப்புவேன். என்ன மச்சத்துக்கு இவ்வளவு நேரம் என்னைய பேசிவிட்டு கிடைச்சது. என்ன?
அடே அப்பா, நாங்க நாலு பேரும் அடிச்சுக்கிட்டு சாம ஒரு பகுமானம் நொட்டுவா.
அது ஓன் தலையெழுத்து, அதுக்கு நான் என்ன செய்யறது? உங்க அப்பா கோமனை ஒத்த நேரம் அப்படி, எங்க அப்பா கோமனை ஒத்த நேரம் இப்படி.
இரியா முதல்ல. ஏன் உங்களுக்கு என்ன பொறாமையா?
ஐயோ, எங்க அப்பா அப்பவே சொன்னாரு.
என்னது
ஒரு லைட்டா டச்சப் பண்ணி விடுல உனக்கு என்ன வந்துச்சுன்னு கேக்குறேன்.
என்னது?
என்னதுன்னா
ஏன் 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 இப்படி மூச்சு வாங்குது நாய் கிளைச்ச மாதிரி? இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
இல்ல கொஞ்சம்
இங்க பாரு, உலகத்துல யாரை நம்பி வேணாலும் போ, ஆளுநர்காரன் நம்பி போயிடாத.
இல்ல கேக்குறையா, செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு சாரி பூரினா விட்டு வச்சுட்டு போக முடியுமா? இல்ல கேக்குறேன், கண்ணை முன்னதானே வச்சிருக்க, இல்ல சோத்துல உப்பு போட்டு தானே தின்ற, சோறு தின்ற சோத்துல வேற எதுவும் தின்றியா?
இப்ப நான் உன்னை என்ன
உன்னை தாயா பேசுறேன்.
அங்க வார், அங்க வர என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான் பாரு. அண்ணே அந்த பேனை பிடிங்கி விடுனே முத. அண்ணா அழுவட்ட பாரு, டேய் முத போட. ஐயோ, இவன் பொம்பளை பிள்ளைய கரெக்ட் பண்ணணும்னு பாக்குறானே. எப்பா மீனாட்சிபுரத்துல செட்டு வாங்கி வச்சிருக்கிய, உனக்கு என்னம்மா வேணும்?
யோ யோ உனக்கு என்ன பொறாமையால கேக்குறேன்.
அவரு அவன் மாமாவா?
மாமா வேணும்
மாமாவா? அப்பனா பிரச்சனை கிடையாது. இவர் என்னம்மா வேணும் உனக்கு?
எனக்கு, மச்சான் வேணும்,
அவர் மச்சா, அவர் உனக்கு மாமாவா? அப்பா ராமதாஸ் உனக்கு என்ன வேணும்?
சித்தப்பா வேணும்.
எப்பா உன்னை மட்டும் சித்தப்பாவா?
தாத்தா வேணுமா?
ஏண்டி அடியாய், இந்த அடி அடியாய், ஆளு மோகரையில் பாரு,
அதுக்குள்ள என்ன நாலு இங்க வாரியா, ஓடி ஓடின்னு பேசக்கூடாது, வாயை பிடிச்சி குளிச்சு போட மாத்துக்க.
எலி குஞ்சு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா பாரு. போட்டன கால் சங்கம் வந்துவோம் பாத்துக்கா.
பேபி 10 நாள் கழிச்சு வந்திருக்குன்னா தொண்டை.
ஹலோ சார், மேடம், இப்ப நீங்க பேசுனீங்களா?
அப்புறம் என்ன என்னப்பா? ஆமா,
நான் பேசலையா, அவர் பேசி காச்சா நீங்க.
முத நீங்க பேசுனீங்கல்ல,
இப்ப என்னடா
ஆமா
எனக்கு அப்படியே கவிதை மாதிரியே கேட்டுச்சு.
உன் காதல ஏத்த காட்சி ஊத்த கிளம்பி போப்பா மொத. இங்க பாரு, பொம்பளை புள்ள மொத நாகரிகமா நடந்துக்க.
இல்ல ஊத்துறீங்க இங்க பாரு, ஆம்பளை போய் முதல்ல அடக்கமா முதல்ல இருந்த கத்துக்க முதல்ல.
தெரியாம வந்து இடிச்சிட்டேன், மன்னிச்சிடுமான்னு பிரச்சனையை முடிச்சுட்டேன்.
இல்ல ஏங்க அது எப்படிங்க எல்லாம் தெரிஞ்சு செய்வீங்களா? இவர் தெரியாத மாதிரி வண்டி கேட்டா ஒரு பொம்பளை பிள்ளை ஒத்துக்க முடியுமா?
முதலாம் தாவாரத்தை கொஞ்சம் உயரமா போட்டிருப்பாங்க, கொஞ்சம் தாவாரத்தை இறக்கி போட்டுட்டாங்க.
ஆ சரி, இப்ப நீங்க அது வசனமா வளர்ந்துருக்கீங்க.
அதனால என் வெற்றி மாமா என்ன பண்ணிட்டாரு, கீழே கொஞ்சம் இறக்கி கட்டிட்டாரு.
என்ன பண்ணிட்டாரு?
எவ்வளவு தூரம் கீழே படுதா தொங்குதா?
ஆமா தொங்குது.
படுதா?
படுதாமா?
சொல்லியா? படுதியா?
படுதா படுதா படுதல கீழே அதை லேசா தடுக்கி மேல விழுந்துட்டேன்.
படுதியா?
அவ்வளவுதான் வித்தியாசம். என்கிட்ட ஒருத்தன் நல்ல ஊமை குத்து வாங்க போறேன் இப்ப. அவ்வளவுதான் இப்ப நடக்க போகுது. டேய், நாடகத்தை கெடுக்கிறாயா?
இல்ல இரியா முதல்ல
இது என்ன பிரமாதம்? ஒரே தானே பண்றேன்.
என்னது?
இங்க பாருங்க, ஒரு கண்ணை நீ முன்னதானே வச்சிருக்க, பட்ட பகல பசுமாடு தெரியாம மோதிரிய, உனக்கு இதே இல்லையான்னு கேக்குறேன். உன் அக்கா தகத்துல இடிப்பியா? உனையத்தாயா பேசுறேன், உன் அக்கா தகத்துல இடிப்பியான்னு கேக்குறேன்.
மறுபடியும் புரியாம பேசக்கூடாது.
என்ன புரியாம பேசுறீன்னா நீ ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவ, நான் ஏத்துக்கிட முடியுமா?
படுதா இருமா. இப்ப நீ இருமா, பாட்டு பாடிக்கிறந்தலம்மா.
இங்க பாரு சூர்யா. ஆமா,
முத பாடிய மறுபடியும் அதே மாதிரி பாடிய.
சரி
பாரு உனக்கு
சித்தாடை கட்டிக்கிட்டு
ஏ இருமா, முத உனக்கு டெமோ காட்டுறேன்.
அப்ப முத இருந்தே பேரை சொல்லுங்க, நாங்க ஊரா வாசிக்கிறோம்.
ஏ அப்ப முத வந்து மைக் செட் போட சொல்லுங்க. ஏ பாடுமா முத
லா லா லா.
பாத்தியா, இப்படிதான் அந்த படுதா தட்டி விழுந்துட்டேன்.
மாமா, நீங்க உங்க சொந்த அத்தை புருஷன்றதுக்காக உங்களுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னப்பா இப்ப நான் என்ன தப்பா பண்ணிவிட்டேன்?
என்ன அப்ப பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
நான் ஒண்ணுமே பண்ணலப்பா.
எங்க
இது ஒரு விஷயமாங்க.
இல்லைங்க, படுதா தட்டி விழுந்துட்டேன்.
சும்மா
ஏ படுதா தட்டி தான் விழுந்த. நான் என்னமா வீமுக்கு அந்த பிள்ளைய கட்டி பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா?
அவர் சும்மா சொல்றாரு பேபி, நம்பாத பேபி, அவர் வம்பு கூட
சூர்யா அப்புறம் கருப்பு
ஏ சரவணகுமாரே,
பண்றாரு.
அப்புறம் பேசி இங்க இருங்க.
அப்புறம் என்னையா?
சூர்யா, உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறேன்.
ஏ சரவணா, உனக்கு நான் மரியாதை வச்சிருக்கேன்.
என்ன
என்ன ரொம்ப பேசிட்டு இருக்கியா? என்னமா வீமுக்கு மன மாதிரி?
நக்கலா தெரியுதா?
ஏ பப்பனுடைய சூழ்நிலை என்னன்னு முதல்ல தெரியும். இன்னும் இறங்கி வரேன், பிள்ளைய சென்னையாக்க போறானோ?
நீ போய் ஆள் வாசிங்க.
என்னது
பெரிய மனுஷன் தன்மையா இருந்துக்கு போமாமா.
ஆல்ரவுண்டர் ராஜிக்கவா?
பெரிய மனுஷன் தன்மையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் சொல்றா விட்டு நீங்க உங்க சௌரியத்துக்கு இங்க பாரு.
டான்சர் வந்துருச்சுடா, டான்சர் வந்துருச்சு.
இப்ப அப்புறம் பாத்துக்கணும்ல, நீ போனேன்.
அங்கிட்டு போய் அங்கிட்டு கொடுங்க.
இப்ப தெரியுதா? நீங்க வந்ததெல்லாம் சரிதான், அந்த கரெக்டா அந்த பினிஷிங் வந்து ஒத்து வரல.
எப்படி?
இப்ப நான் உங்க மாப்பிள்ள தானே, எங்க அப்பாவும் பாப்புன்னு அதே மாதிரி நான் இப்போ நீங்க எப்படி வர்றது நான் சொல்லி காமிப்பேனா?
லா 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 லா.
ஐயோ மாட்டிக்கிறீங்க.
பண்ணணுமியா?
நான் நினைச்சேன் அப்பதே நீ இறங்கி வரும்போதே நினைச்சேன், எங்க அந்த லூசு முண்டா, ஏ கிறுக்கு முண்டை வாடிங்க
நல்லா இருந்துச்சு. இன்னொரு வட்டம் வந்தா நல்லா இருந்துச்சு.
போல மத கடைசியில் ஒன்னே மாமான்னு சொல்லிட்டு என்னைய புரோக்கரா மாத்திட்டாளே, ஏன்டி கிறுக்கு முண்டை? அவன் தூக்கிட்டு போறா, சொர்ண கொடுத்த நாய் மாதிரி இருந்துகிட்டு இருக்க.
இல்ல பரவாயில்ல, உங்களை விட அவர் சூப்பரா அடிக்கிறாப்ல. அது எப்படி?
அவன் அங்கதான் மித்த விஷயத்துல டம்மி, இடம் தெரியாம உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
யார் சொன்னது? இல்லங்க, நான் ஐயோ போய
ஒண்ணுக்கு இருக்க பாம்பு.
ஆளு மூஞ்சி மொகரையும் பாரு. நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
நீ உன் மூஞ்சி மொசரையும் பாரு. நீ ஒரு ஆம்பளை, நீ வந்துட்டீங்க.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
நீ என்ன ஒரு ஆம்பளை.
நானாவது தெரியாம இடிச்சிட்டேன்னு மன்னிப்பு கேட்டுட்டேன்.
இங்க பாருங்க.
அவன் வீம்புக்குன்னு தூக்கிட்டு போன ரேப்பனை கூட்டிட்டு போற, அதுக்கு பேசாம நிக்கிறிய.
கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதான் விட்டுட்டேன்.
நல்லா இருந்துச்சுன்னு விட்டுட்டியா? முத நல்லா இருந்துச்சுன்னு தான் விட்டுட்டேன்.
இல்ல கேக்குறேன். நீங்க இந்த 10 11 மாதிரி ஆச்சுன்னா உங்களுக்கு இதான் பொழப்பா போச்சாயா?
என்ன கேக்குற? இல்ல நானும் தெரியாம கேக்குறேன்.
இல்ல கேக்குறேன், இதே பொழப்பா போச்சான்னு கேக்குறேன்.
11:30 மணி 12 மணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இதே பொழப்பு தானே?
எதே பொழப்புனா?
நடு ரோட்ல ஆடுறதான் பொழப்பு.
இல்ல கேக்குறேன், ரோட்ல நாம ஆனேன்னு பாத்தீங்களா? நீங்க சர்க்கார் போட்ல ரோட்ல ஆடுவேன், பாடுவேன், முண்டமா கூட ஓடுவேன். அது கேட்க நீங்க யாருங்க?
ஆத்தாடி, நீ முண்டமா ஓனா ஊர்ல மழை மசத்துல வைங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஓ மூஞ்சில முள்ள விட்டுட்டு அடிக்க.
உன் மூஞ்சில இதை வச்சு அடிக்க?
பொம்பளை பிள்ளை பெத்தாங்கன்னா பூலாந்தேவியை பெத்து வச்சிருக்காங்க.
ஆம்பளை போய் பெத்தா பாரு, இந்த பையில கிறுக்கு பையில பெத்து வச்சிருக்கீங்களே என்ன?
மரியாதையா பேசு.
நீங்க மரியாதை பேசுங்க முதல்ல.
நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏன் என்ன பண்ணுவீங்க?
சட்டேன்னு கொடுத்து முடியும் பாத்துக்க.
நான் சடான் செவலுக்கு அரைச்சு புடுவேன் பாத்துக்க.
அடிச்சேன்னா சுள்ளு முக்கு தொறிச்சுவோம் பாத்துக்க.
நான் அடிச்ச இது கலண்டு போயிரும் பாத்துக்க.
படக்க வச்சு வாயை பறக்கம் கிழிச்சு விடுவேன்.
நான் கிழிச்சு தச்சு புடுவேன் பாத்துக்க.
அடிக்கரையில காது ரெண்டு அந்த தொங்க ஆரம்பிச்சிரு பாத்துக்க.
உன் குடுக்குற கூட உன் குடும்பம் குன்ன குடிக்கு அண்ணன் காவடி எடுத்துட்டு பாத்துக்க.
காலி பொம்பளையில ரவுடி முடியாது தெரியல.
ஏன் பப்புன கிறுக்கு பையலன்னு தெரியலையே.
ஆம்பளைட்ட மரியாதையா பேச கத்துக்க.
நீ ஒரு பொம்பளை பிள்ளை அடக்கம் முதல்ல இருந்த கத்துக்க முதல்ல.
உங்ககிட்ட எவ்வளவு டீசெண்டா நாகரிகமா பேசுனேன். வந்தோடனே இடிச்சதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டேனா இல்லையா? இதுலயே தெரிஞ்சுக்கிறேன்னா.
ஏங்க அது எப்படிங்க செய்யலாம் செஞ்சுட்டு மன்னிப்பு நான் ஒத்துக்க முடியுமா? இங்க உள்ள தாய்மார்களை போய் இடிச்சு பார்த்துட்டு ஏமா நான் செஞ்சது தப்பு தான் அவங்க ஏத்துக்குவாங்களா? இல்ல ஏத்துக்குவாங்களான்னு கேக்குறேன்.
அம்மா, அவங்க தாய்மார்கள் தெரியாம பண்ண தப்புக்கு மன்னிப்பு உண்டு.
சரி,
நீ தாய் குலம் கிடையாது, பெரிய தெப்ப குலம்.
யார் சொன்னது?
நான் சொல்றேன்.
இந்த தேவையில்லாத பேச்சு தான் வீணா வாங்கி கட்டிக்க போறேன்.
Excuse me
பாடுறாங்க. அழகான பொண்ணுதான். அட பாத்துக்கலாம்.
சார்.
சத்தியமா சொல்றேன், எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன் மண்டையில ஐயா என்னப்பா என்னது
சார் பப்புன் சார், நான் சொல்றேன் சார். இங்கே டான்ஸ் ஆக நடித்துக் கொண்டிருக்கும் என் பொண்டாட்டி தரணி ஸ்ரீ அவர்களுக்கு பொன்னாடை ஓத்தப்படுகிறது.
என்ன நடந்துக்கிட்டு அந்த பிள்ளைக்கு இந்த துண்டு ஓத்தம்?
அண்ணன் இதெல்லாம் கட் பண்ணி விட்டுறேன், தயவு செய்து வேணாம் பேபி.
எத்தனை அது பொண்ணு
உனக்காக பெட்டியை வித்து நான் வாழ்க்கை கொடுக்குறேன் பேபி.
என்ன மசத்துக்கு பெட்டியை விற்கிற?
செருப்பு.
வேணுமா சாமான வித்து போ.
எனக்கெல்லாம் பொன்னாடி பூட்டி கௌரவப்படுத்திய ஊர் பெரியவர்களுக்கும்
ஏன்டா பெட்டியை விற்கிறது இந்த குட்டியை வி.
ஒரு வயல் வாங்க மாட்டியா?
தாய்மார்களுக்கும் மற்றும் ஊர் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. அந்த வணக்கம்.
ஏன் என்ன வேலை பார்க்குறேன் பாரு, யூடியூப் போடுதுன்னு கூட தெரியாம பொண்டாட்டிங்கிறியா?
வாங்க அம்மா.
பாத்துக்கோ, குடும்பத்தோட நடு ரோட்ல நிக்கணும்.